Good morning.
டேய், என் வீடு உனக்கு எப்படி தெரியும்?
என்னண்ணே, கடன் கொடுக்கறவங்களோட அட்ரஸ் கடன் வாங்குறவங்களுக்கு தெரியாம எப்படி?
எதுக்கு கடனை திருப்பி கொடுக்க முடியல ஆள் வச்சு அடிக்கவா?
அதுலன்னு கொஞ்சம் கௌரவமா இருக்கட்டுமேன்னு நேத்து உங்க அட்ரஸ் அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டேன்.
ஓ சொல்லிட்டா அந்த பொண்ணு உன்னை இங்க தேடி வந்து உன்னை கட்டி புடிச்சு I love you சொல்லுவான்னு நினைக்கிறியா?
ம் ம் ம்.
ஏதோ நேர்மையான பையனா இருக்கிறேன்னு இறக்கப்பட்டு வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தா என்ன டார்ச்சர் பண்றியா?
அண்ணே, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இப்பதான் காதல்ல பாதி கிணறு தாண்டி இருக்கேன்.
மீதி கிணத்து என்ன தாண்ட சொல்றியா? அது எப்படி பாதி கிணறு தாண்டறேன் தாண்டறேன்னு சொல்றீங்க? வா கிணத்துக்கு போலாம், தாண்டி காட்டு.
அண்ணே, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
ஒரு பேச்சுக்கு நீ கரெக்ட்னு சொல்லு, உள்ள புடிச்சு வச்சிருவாங்க.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரம் ஒளிஞ்சுக்கோங்க.
போடா, என் வீட்டுல வந்து என்னையவே ஒளி சொல்றியா?
அந்த பொண்ணு வந்திருக்காங்க.
வந்துட்டாளா?
ஆமா, அந்த பொண்ணு மட்டும் இல்ல, கூட இன்னொருத்தன் வரான்.
யார் அவன்? போடா. ஹாய் பாபி.
சரி,
அண்ணே, நான் இல்லன்னா இவன் தானே.
நான் இல்லன்னு எல்லாத்துக்காரன் அவன் தானே.
டேய், பாக்கெட்டுக்குள்ள கைய விடுறான். அநேகமா கத்தியாத்தான் இருக்கு. இந்த வயலன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். கண்ணை மூடுறான்.
கார்ல இருக்கிற பாப்பா இந்த கடுதாசியை உங்ககிட்ட கொடுக்க சொல்லுச்சு.
சம்திங் ராங்.
எவர் திங்கிறாங்க. டேய் மொட்டையா, வாடாங்க வா.
ஏன் ராசா?
உன் பேர் என்னடா?
மயில்சாமி. மயிலு மயிலுன்னு கூப்பிடுவாங்க.
போடா போடா.
ராசா இன்னைக்கு கோவமா இருக்காரு.
அடிங்க. இவன் ஒரு ரவுடின்னு என்ன பயமுறுத்தியாடா?
உருவம் அப்படின்னா
என்ன உருவம்? எப்பா என்ன லெட்டர்?
மேற்படி அட்ரஸில் இன்று மாலை ஆறரை மணிக்கு சந்திக்கவும்.
சந்திச்சிருவோம்.
இங்க மதுன்னு
நீங்க வருவீங்கன்னு மயிலக்கா சொன்னாங்க. உட்காருங்க.
உட்கார்றதா? சரி.
உங்களுக்காக ஸ்பெஷல் ஷோ ஏற்பாடு பண்ணிருக்கு, வாங்க வாங்க ராசா,
இடம் மாறி வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
இப்ப நான் தடுமாறி போய் நிக்கிறேன். எது சொன்னாலும் எனக்கு கேட்க. கடைசி அந்த காட்சியும் பார்த்துட்டு போயிருவோம். வா.
வாங்க.
புடிங்க புடிங்க புடிங்கடா. வாங்க சார், நீங்க ஒரு ரவுண்ட் ஆடலாம் வாங்க.
ஏய், நீ வாங்கடா.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், ஏ வாங்க சார், ஏ வாங்க சார்.
ஏய், ஓடாத, வாங்க. வாயோ ஏரியா வண்டியில.
என்ன போட்டோ எடுக்காங்க. மூஞ்சிய மறைக்காதீங்க, மூஞ்சிய மறைக்காதீங்க. போலீஸ் பிடிக்கும் போது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே இப்ப
ஆமா, நீ மக்களுக்காக புரட்சி பண்ண லீடரு. உன் போட்டோ பத்திரிகையில பார்த்தோன்னு ஜனங்க எல்லாம் கொந்தளிச்சிருவாங்க.
என்ன போட்டோ எடுக்கிறாங்க, மூஞ்சியை மறைக்காதீங்க, மூஞ்சியை மறைக்காதீங்க. போலீஸ் பிடிக்கும் போது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே இப்ப பேசு.
ஆமா, நீ மக்களுக்காக புரட்சி பண்ண லீடரு. உன் போட்டோ பத்திரிகையில பார்த்தோன்னு ஜனங்க எல்லாம் கொந்தளிச்சிருவாங்க. பிராத்தல் கேஸ்ல புக் பண்ணிருக்காங்கடா. மான கேடுறான்.
ம்
யோ ஏரியா
இங்க இருந்து ஏறத்தான் முடியும். இறங்கினா மண்ணுக்குள்ளதான் இறங்கணும்.
சார், ஏறுங்க சார்.
சார் வாங்க சார், அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கலாம்.
ஹாய் ஹீரோ, எப்படி நம்ம ஏற்பாடு?
ஆ ஏற்பாடுலாம் நல்லா தான் இருக்கு. உள்ள ஏ கிளாஸ் தானே?
டேய் சும்மாரா.
ஆ ம்
கூட்டத்துல அட்ரஸ் சொல்றேன், இப்ப கூண்டோட போ.
ஏய், நாலு பேர் பாக்குற மாதிரி நடு ரோட்ல என்ன பார்த்து I love you I love யூன்னு உன்னை சொல்ல வைக்கல. என் பேர் நாதன் இல்ல.
சரிதா போடா.
ஆ போலாம்ப்பா.
என்ன சொல்ல ஒன்ன சொன்னா
ஆ என்ன சொல்லல, ஒண்ணுதான். ஆ ஆ
போடி.
வணக்கம் சார்.
டேய், அங்க என்னடா வேடிக்கை பார்த்துருக்க? ஜாமீன் ஆர்டர் குடுறா.
உள்ள இருக்க வேண்டியவெல்லாம் வெளியே இருக்கான், வெளியே இருக்க வேண்டிய நம்ம எல்லாம் உள்ள இருக்கிறோம்.
என்ன கோவிந்தசாமி ஆள் இழைச்சமா இருக்கிய?
சார், அது ஒண்ணும் இல்ல சார், சம்சாரம் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறா
அதுதான் அதுதான் நீ அர்த்தராத்திரியில ரைடு போயிருக்க.
சார்.
நான் அப்பவே சொன்ன வேண்டாம் வேண்டான்னு, எல்லாம் இந்த வந்தது.
சரி விடுங்க, இதெல்லாம் எப்ப பார்க்க போறோம்?
டேய், இது என்ன தாஜ்மஹாலா தஞ்சாவூர் பெரிய கோயிலா? போடா பண்ணாட பரதேசி பயமாவன். சார், சென்ட்ரல் ஜெயில போய் கல்லோடைப்போமோ கழுதிம்பமோன்னு கவலையோடு உட்கார்ந்துட்டு இருந்தோம். ஆனா குடுமியும் குல்லாவோடு வந்து எங்களை காப்பாத்திட்டீங்க சார்.
அண்ணே சும்மா இருக்கீங்களா?
குடுமி சார் சும்மா இருக்க சொல்றேன் சார்.
இது கொடுமை இல்லப்பா, பங்கு.
ஓ, பங்க் கடை வச்சிருக்கீங்களா? என்ன தெரியுதுங்க சார்?
பார்பேரியன்ஸ், நான் உங்க மேல இருக்கிற அக்கறையில உங்களை ஜாமீன் எடுக்க வரல.
ஆ
சரோஜா வீடு நான் ரெகுலரா போற வீடு.
ஆ
திடீர்னு போலீஸ் ரைடு வந்துருச்சுன்னு ஓன்னு அழுதா.
செல்லுலார்ல போன் பண்ணி ஓன்னு அழுதா சார்.
தெரியாதனமா உனக்கு செல்லார் வாங்கி கொடுத்துட்டு ஏன்டா உயிர் எடுக்கிற? அவங்கள ஜாமீன் எடுக்க வந்தேன்.
ஆ
சரி பாவமாச்சேன்னு உங்களே எடுத்தேன். தம்பி தப்பு பண்ணுங்க, இந்த வயசுல தான் பண்ணணும்.
ஆ
அதுமா வாங்கம்மா.
சாக்ரடீஸ்.
என்ன இருந்தாலும் முதலாளி முதலாளி தான்.
இப்ப என்ன நான் பெருச்சாலி நேரம் சொன்னேன்? சூப்பர் பவுலர் நீ. விழவே விழாத இருந்த விக்கெட்டை ஒரே அடியில் அடிச்சு வீழ்த்திட்டியடா.
இல்லன்னு வழக்கமா கிரிக்கெட்ல போலர் பந்து வீசினா பேட்ஸ்மேன் தான் அவுட் ஆயிடுவாங்க. ஆனா எங்க விளையாட்டுல பந்து வீசின போலர் நானே அவுட் ஆயிட்டேன்.
போய் சொல்லாதடே. இந்த விளையாட்டுல அவுட்டா இருந்த பவுலரும் கிடையாது, பேட்ஸ்மேனும் கிடையாது. ஐடியா கொடுத்த அம்பையர் நான் தான் அவுட் ஆயிட்டேன்.
ஏண்டா உண்மையிலேயே அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணுதா?
என்ன அப்படி கேட்ட? I love you love you love you love you சொன்னாலே நோ நோ உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாலே.
அது மட்டும் தான் சொன்னாளா?
கண்ணுல காதல் கேமரா கொண்டு வந்தாலே சூப்பரா.
அப்படி போட அப்படி போட அப்படி போட அப்படி.
ஹாய்,
ஹாய் மது, என்ன இந்த நேரத்துல?
இதுக்கு முன்னாடியே வந்திருக்கலாமே.
காதலுங்கிறது ஷிஃப்டா? கவுண்டர்ல டோக்கன் பஞ்ச் பண்ணிட்டு தான் உன்னை வந்து பார்க்கணுமா?
அதுக்கு இல்லம்மா,
ஆனா அவங்க அம்மா எதுக்கு?
ஒரு வயசு பொண்ணு இந்த நேரத்துல வந்திருக்கே, உங்க வீட்டுல தேட மாட்டாங்களா?
இப்பெல்லாம் வயசு பொண்ணுங்களை வீட்டுல தேடுறது இல்ல, வயசு பசங்களை தாப்பா தேடுறாங்க.
ஓ,
நானே லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்திருக்கேன்.
என்ன
நாதன் ஒரு இருபத்தி நாலு வயசு தடி என்னை கடத்திட்டான். காலையில பத்து மணிக்கு பத்து லட்சத்தோட வரலன்னா எழுதியிருக்கேன்.
ம், நீ புரட்சி நாயகி தான். பணத்தோட எந்த அட்ரஸ்க்கு வர சொன்ன?
இங்கதான் வர சொன்ன.
வர்றவன் கூட போலீஸையும் கூட்டிட்டு வந்துட்டான்னா?
பெண்ட கழட்டிடுவா.
ஏய் பாத்தியாப்பா,
நாதன், போலீஸ் வந்து அவங்க பெண்ட கழட்டட்டும். நாம தீர்க்க வேண்டிய பிரச்சனை நிறைய பெண்டிங் இருக்கு, வந்துக்கோ.
என்ன இவங்க பிரச்சனை? என்ன பிரச்சனை?
காவேரி பிரச்சனை. இவங்க ரெண்டு பேரும் தானே போய் தீர்க்க போறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் எங்க போறாங்க?
டேய், அவங்க ரெண்டு பேரும் எங்க போறாங்கிறது இப்ப நம்ம ரெண்டு பேரும் எங்கடா போறது?
ஏன்?
அதான் பெண்ட கழட்ட வர்றானுங்களே.
ஏய், நாளைக்கு எனக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதி தரியா ப்ளீஸ்?
எதுக்கு
யாருக்குமே தெரியாம அதை படிக்கணும். பலர் கண்ணு படாம அதை மறைச்சு வைக்கணும். கிளாஸ் ரூம் யாரும் பார்க்காதப்போ எழுத்து கரைஞ்சு போற மாதிரி அதுக்கு கிஸ் கொடுக்கணும்.
எதுக்கு நாளைக்கு? இப்ப என்ன வேலை? இந்த கட்டில உட்காந்து நீ எழுது, அந்த டேபிள் உட்காந்து நான் எழுதுறேன். ஓகே?
சரி,
ஆ, பட் ஒரு சின்ன பந்தயம்.
என்னது?
யார் அதிகமா லெட்டர் எழுதுறாங்களோ அவங்களுக்கு குறைவா எழுதுறவங்க லெட்டரை கணக்கு போட்டு லெட்டருக்கு ஒரு நிமிஷம்னு கிஸ் கொடுக்கணும்.
ஓகே.
ஓகே?
ம். ஏ டியூப்லைட், அதிகமா எழுதுறவங்க குறைவா எழுதுறவங்க கிஸ் பண்ணணும். அவன் தோத்தாலும் ஜெயிச்சாலும் நீ தான் கிஸ் பண்ண. ஐயோ, நான் அந்த பந்தயத்துக்கு வரல.
ஏன்?
ஆ, எப்படி இருந்தாலும் பந்தயத்துல நான் ஜெயிச்சாலும் தோத்தாலும் உனக்கு தான் பெனிஃபிட். நான் மாட்டேன் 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 மாட்டவே மாட்டேன்.
நோ நோ, இதெல்லாம் பெட் கட்டுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். பெட்ல இருந்து கத்தி பிரயோஜனமே இல்ல. இந்தா நூறு லெட்டர். நீ மூணு தானா? அப்போ மூணு மைனஸ் நூறு தொண்ணூத்தி ஏழு. ஒன்றரை மணி நேரம் ஏழு நிமிஷம். ஏ
இவ்வளவு சீக்கிரம் நூறு லெட்டர் எப்படி எழுதுன?
ஏ இப்பெல்லாம் பேசக்கூடாது, நான் தான் ஜெயிச்சிட்டேன்ல.
இல்ல நீ ஏமாத்துற, பொய் சொல்ற, பொய் சொல்ற, பொய் சொல்ற.
ஒன்றரை மணி நேரம் ஏழு நிமிஷம். ஒன்றரை மணி நேரம் ஏழு நிமிஷம்.
என்னது இது?
Carbon paper.
இதை வச்சுதான் நூறு காப்பி எடுத்தியா? You cheat!
தப்பு செஞ்சுட்டேன். செஞ்ச தப்புக்காக நேரத்தை குறிச்சுக்கலாமே. ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், ஏழு நிமிஷம், ஏழு செகண்டா?
முடியாது. அவுட். I said out.
ஒன்னே ஒண்ணு போடே.
போடா.
மிஸ்டர் நாத், ஒரு பேச்சுக்கு ஒன்ன மிஸ்டர் ரோமியோ மஜ்னு அம்பிகாவதின்னு சொன்னா நீ அந்த காலத்துக்கே போயிடுறதா?
அண்ணே
பின்ன என்னப்பா, இது கம்ப்யூட்டர் யுகம். நீ என்ன கார்பன் பேப்பர்லயே இருக்கிறியே. அமெரிக்காவில் ஒருத்தன் எச்சி துப்புனான்னா அடையாறுல உட்கார்ந்து இருக்கிற மூஞ்சில நச்சுன்னு தெரிக்குது. இந்த சாக்லேட் யுகத்துல நீ லவ் லெட்டர் எழுதினா உன் லவ் எப்படி டெவலப் ஆகும்?
சரி, இப்ப நான் என்னதான் பண்ணோம்?
உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, லேசா கொஞ்சம் அமுக்கி விடு. ஐடியா வரணுமில்லப்பா.
நீ என்ன பண்ற?
நான் சும்மா தான் இருக்கேன்.
லேசா டச் பண்ணு.
இது என்னது இது?
ஆ, மூக்கு. உங்க ஊர்ல இது என்னன்னு சொல்லுவாங்க? ஏ அமுக்குடா.
அவன் லவ் பண்றான், நீங்க ஐடியா கொடுக்கீங்க. இடையில நான் எதுக்கு உங்க காலை முக்கணும்? போகையா நீங்களும் உங்க காதல.
பாத்தியா பிரதர், உட்கார்ந்து இருந்தது சந்தர்ப்பம் பார்த்து கடிச்சு வச்சுட்டு ஓடி போச்சு. இந்த நீ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுதான் உன்னை ஒருத்தி எப்படி லவ் பண்ணுவா?
பர்சனாலிட்டி இருக்குல்ல,
நான் தான் அந்த சீனுக்கே போகலையே. உனக்கு ஐடியா வேணுமா வேண்டாமா?
வேணும்.
அப்ப அந்த பர்சனாலிட்டி பத்தி பேசாத. கம். காதலருங்க நெருக்கமா சந்திக்கிறதுக்கு ஒரு டார்க்கான இடம் வேணும். அதுக்கு சினிமா தியேட்டர் தான் கரெக்ட். உன் லவ்வர் அழைச்சிட்டு சினிமா கோட்டைக்கு போ. படம் போட வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இருட்டாகிரு. நீ சீன ஆரம்பிச்சிரு.
சீனா
சீனா என்னப்பா காதல நீ ஏழாவது எட்டாவது இடத்த கூட பாஸ் பண்ணலையா? காதை கொடு.
அண்ணா விடுங்க, சினிமாக்கு லேட் ஆயிடும்.
சரி, தமிழ் படத்துக்கு போகாத.
என்ன?
மொதல் ரெண்டு ரீல் வரைக்கும் அம்மாவுக்கு புடவை வாங்கி கொடுப்பானுங்க, தங்கச்சிக்கு ஜாக்கெட் வாங்கி கொடுப்பானுங்க. இன்டர்வெல்ல அம்மாவுக்கு கொண்டு பாட்டு பாடிட்டு நிப்பானுங்க. உன் லவ்வர் அதை பார்த்துட்டு கண்ணை கசக்கிட்டு இருப்பா. நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. பேசாம இங்கிலீஷ் படத்துக்கு கூட்டி போ, எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். போ. ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஐடியா கொடுக்குறோம், நமக்கு ஒரு ஆள் செட் ஆக மாட்டேங்குது.